Bhavani பேருந்து நிலையத்தில் உள்ள கடைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் பத்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் விற்பனைக்காக வைத்திருந்த பொருட்களை திருடிச் சென்ற cctv காட்சி வெளியாகியுள்ளது. Erode மாவட்டம் bhavani யைச் சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான இரு கடைகளை வாடகைக்கு எடுத்து பேக்கரி நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் இரவு கார்த்திகேயன் கடையை மூடி தார்ப்பாய் போட்டுவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மறுநாள் காலை கடையின் தார்ப்பாய் கிழிந்து கிடப்பதையும் கடைக்குள் பொருட்கள் சிதறி கிடப்பதையும் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் கடையின் cctv பதிவுகளை ஆய்வு செய்துள்ளார். அப்போது கடைக்குள் புகுந்த இரு மர்ம நபர்கள் முகத்தில் துண்டை கட்டிக்கொண்டு கல்லாப்பெட்டியில் இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் விற்பனைக்காக வைத்திருந்த பொருட்களை திருடிச் சென்றது தெரிய வந்தது. இது தொடர்பாக கார்த்திகேயன் cctv ஆதாரத்துடன் அளித்த புகாரின் பேரில் pavani போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே நேற்றும் அதே நபர்கள் கடைக்குள் புகுந்து பொருட்களை திருடிச் சென்றுள்ள நிலையில் அந்த நபர்கள் இரு தினங்களாக கடைக்குள் புகுந்து திருடிச் சென்ற cctv காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன.